ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை விசிட் பண்ணுறவங்களா இருந்தாலும், உலகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க பக்கெட் லிஸ்ட்டில் tajmahal இருக்கும். tajmahal எப்படி போகணும், எவ்வளோ செலவாகும், இதையெல்லாம் தாண்டி நீங்கள் நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ட்ரிப் இன்னும் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். tajmahal தேசங்கள் கடந்து போற்றப்படுற காதலின் சின்னம். தன் காதல் மனைவிக்காக ஒரு அரசன் எழுப்பிய நினைவில்லம் உலக புகழ் பெற்றது வித்தியாசமான ஒன்றா இருந்தாலும் அந்த மன்னனும் அவன் வாழ்வும் குறித்த கலவையான பார்வைகள் உலகின் வேறெங்கும் நடக்காத ஒன்று. பளிங்குகளால யமுனை நதிக்கரையில எழுப்பப்பட்டிருக்கிற இந்த அதிசயம் ஷாஜகான் மும்தாஜுங்கிற முகம் அறியப்படாத ரெண்டு ஜீவன்களோட காதலையும் தாங்கி நிற்குது. முகலாய வம்சாவளியான ஷாஜகான் அஞ்சாவது முகலாய பேரரசர். 1592 ஜனவரி 5வது நாள் லாகூர்ல பிறந்திருக்காரு. பிறந்த 6 நாள்லயே தன் தாத்தா அக்பர் கிட்ட ஒப்படைக்கப்பட்டாரு. அக்பருடைய மறைவுக்கு பின்னர் 13 வயதாயிருந்த ஷாஜகான் மறுபடியும் அவங்க அப்பா ஜஹாங்கீர் கிட்டேயே வந்து சேர்ந்தாரு. 1607 மும்தாஜ் மேல காதல் கொள்றாரு ஷாஜகான். தந்தை ஜஹாங்கீர் கிட்ட போய் தனக்கு மும்தாஜை திருமணம் செய்து வைக்குமாறு கேட்கிறாரு. ஷாஜகானோட காதலை ஏத்துக்கிறாரு ஜஹாங்கீர். ஆனா சில காரணங்களால திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு 5 வருஷம் காத்திருக்க சொல்றாரு. சொன்ன மாதிரியே 5 வருஷத்துக்கு அப்புறம் ஷாஜஹானுக்கும் மும்தாஜுக்கும் திருமணம் நடக்குது. இதற்கிடையே ஷாஜஹானுக்கு 2 திருமணம் நடந்திருந்தது. ஆனா மற்ற மனைவிகளை விட ஷாஜகான் மும்தாஜ் மேல அதிக பிரியமும் காதலும் வச்சிருந்தாரு. மும்தாஜ் ஒரு புத்திசாலி பெண், கல்வியில சிறந்து விளங்கியிருக்காங்க, பேரன்பு கொண்டவங்களா வாழ்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சுயமரியாதையை விரும்புற பெண்ணாவும் இருந்திருக்காங்க. இந்த காரணத்தினாலேயே ஷாஜகான் மும்தாஜ் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்திருக்காரு. ஒரு முறை மத்திய பிரதேசத்திற்கு போருக்கு போயிருந்தாரு ஷாஜகான். நிறை மாத கர்ப்பிணியா இருந்த மும்தாஜையும் தன்னோட அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்போ தங்களோட 14வது குழந்தையை பெற்றெடுக்கையில வலிப்பு ஏற்பட்டு 30 மணி நேரம் லேபர் பெயினோட இருந்து இறந்திருக்காங்க மும்தாஜ். ஷாஜகான் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்த மும்தாஜ் தன்னோட இறக்கும் தருவாயில தன்னோட கணவர் ஷாஜகான் கிட்ட வேற எந்த பெண்ணிடமிருந்தும் குழந்தை பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சத்தியம் வாங்கினதா சொல்லப்படுது. தான் கனவுல ஒரு அழகான அரண்மனையையும் தோட்டத்தையும் பார்த்ததாவும் தன் நினைவா அப்படி ஒரு கல்லறையை கட்டணும் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. மும்தாஜோட இழப்ப ஷாஜஹானால தாங்கி கொள்ள முடியல. பெரும் துயரத்துக்கு உள்ளாகிறாரு. அரச ஆடைகள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் துறந்து வெண்ணிற ஆடை உடுத்த தொடங்கினாரு. மும்தாஜின் இழப்புல இருந்து மீள முடியாத அவரு தன் காதல் மனைவிக்காக கல்லறை ஒன்ன கட்டவும் முடிவு செஞ்சாரு. அப்படி கட்டப்பட்ட மாபெரும் அதிசயம்தான் உலக அதிசயங்கள்ல ஒன்றான tajmahal. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளா கட்டப்பட்டிருக்குது tajmahal. உண்மையிலேயே tajmahal மும்தாஜோட கல்லறையான்னு கேட்டா ஆமா, ஆனா அது அவங்களோட 3வது கல்லறை. மும்தாஜோட உடல் முதன் முதல்ல புர்ஹான்பூர்ல உள்ள தப்தி நதிக்கரையில உள்ள தோட்டத்துல புதைக்கப்பட்டது. 6 மாதங்களுக்கு அப்புறம் உடல் அங்கிருந்து தோண்டி எடுக்கப்பட்டு ஆக்ராவிற்கு கொண்டு வரப்பட்டது.
யமுனை நதிக்கரையில அடக்கம் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் அங்கேயே பக்கத்துல ஒரு ரவுசா இ முனவரா அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான கல்லறையை சுமார் 22 ஆண்டுகளா கட்டி அங்க மீண்டும் 3வது முறையா அடக்கம் பண்ணப்பட்டாங்க மும்தாஜ். அதுதான் பின்னர் tajmahal னு அழைக்கப்பட்டது. முழுக்க முழுக்க பளிங்கு கற்களாலும் விலை உயர்ந்த தங்கம், வைரம், மாணிக்க கற்கள் கொண்டு கட்டப்பட்டதா சொல்லப்படுது. பிற்காலத்துல ஆபரணங்கள் பலவும் கொள்ளையடித்து செல்லப்பட்டதாகவும் சொல்றாங்க. காதலோட பேரதிசயம் tajmahal க்கு நுழைவு கட்டணமா இந்தியர்களுக்கு 250 ரூபாயும், வெளிநாட்டவர்களுக்கு 1300 ரூபாயும், சார்க் நாடுகளுக்கு 740 ரூபாயும் வசூலிக்கப்படுது. ஆண்டுக்கு 20 லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் tajmahal ஐ பார்வையிட வராங்க. ஷாஜஹான் பல அருமையான நினைவு சின்னங்களையும் எழுப்பியிருக்காரு. தான் இறந்து போயிட்டா அடக்கம் பண்றதுக்கு கருப்பு tajmahal ஒன்னையும் கட்ட திட்டமிட்டிருக்காரு ஷாஜகான். ஆனா அதுக்கு காலம் வழி செய்யல. 30 ஆண்டுகள் ஷாஜகான் ஆட்சி புரிந்தாரு. ஷாஜகானோட மகனான அவுரங்கசீப் தன்னோட தந்தைய சிறையில் அடைச்சு ஆட்சியை கைப்பற்றினாரு. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்நாள் முழுவதையும் தன் காதல் மனைவியின் நினைவுகளோட ஆக்ரா கோட்டையின் சிறையிலேயே கழிச்சாரு ஷாஜகான். 1666 ஜனவரி 22வது நாள் உடல் நலம் குன்றி சிறையிலேயே மரணமும் அடைஞ்சிட்டாரு. அவருடைய உடல் tajmahal ல மும்தாஜின் உடல் அருகே அடக்கம் செய்யப்பட்டது. அப்போதே சுமார் 4 கோடி செலவுல 22 ஆண்டுகளா கட்டப்பட்டதா சொல்லப்படுற இந்த tajmahal ஐ இப்போ கட்டி முடிக்க எவ்வளவு செலவாகும் தெரியுமா? 2015ஆம் ஆண்டு எஸ்டிமேஷன் படி tajmahal 2015 கட்டப்பட்டா சுமார் 5280 கோடி செலவாகும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அந்த தொகையை தற்போதைய பணவீக்கத்தோட கணக்கிட்டு பார்த்தா 2025 tajmahal ஐ கட்ட 7000 கோடியிலிருந்து 8000 கோடி வரைக்கும் செலவாகுமா.